கடந்த 5 நாட்களுக்கும் மேலாக நீடித்து வரும் விமான ரத்து மற்றும் தாமதங்கள் இன்றும் ஆறாவது நாளாக தொடர்கிறது. சென்னையில் நிலை. சென்னையில் மட்டும் இன்று சுமார் 38 புறப்பாடு விமானங்கள் உட்பட சுமார் 100-க்கும் மேற்பட்ட இண்டிகோ விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன அல்லது தாமதமாகி உள்ளன. நாட்கள் முக்கிய நகரங்களான டெல்லி, மும்பை, ஹைதராபாத் ஆகிய இடங்களிலும் 100-க்கும் மேற்பட்ட விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. விமானிகள் மற்றும் விமானப் பணியாளர்களின் ஓய்வு நேரம் குறித்து மத்திய அரசு கொண்டு வந்த புதிய ஃபிளைட் டியூட்டி டைம் லிமிடேஷன் விதிமுறைகள் அமலானதால் போதிய அளவில் பணியாளர்கள் இல்லாதது இண்டிகோ நிறுவனத்துக்கு பெரும் நெருக்கடியை ஏற்படுத்தியுள்ளது. திட்டமிடல் குறைபாடு. பணியாளர் பற்றாக்குறையை சமாளிப்பதற்கான சரியான திட்டமிடல் இண்டிகோ நிறுவனத்திடம் இல்லாததே இந்த மிகப்பெரிய குழப்பத்திற்கு காரணம் என்று விமான போக்குவரத்து இயக்குநரகம் தெரிவித்துள்ளது.